Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காயத்தாளை வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயத்தாளில் குழம்பா அப்படின்னு யோசிக்காதீங்க. இதில் ஒரு குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வெங்காயத்தாளில் குழம்பு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். நம்ம ஃப்ரைட் ரைஸ்குள்ளே மட்டும்தான் போடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம குழம்பும் பண்ணலாம், பொரியலும் பண்ணலாம், என்ன கூட்டு பண்ணலாம், நிறையா பண்ணலாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ இதில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய், இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஜீரகம், கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக போயிடுங்க பெரிய தக்காளி போட்டால். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போ தக்காளி வதக்கியாச்சுங்க. இப்போ வெங்காயத்தாள் போட்டுக்கலாங்க. வெங்காயத்தாள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் வதக்க வதக்க அது கொஞ்சமாக கொஞ்சமாயிடும். அதே மாதிரி அதில் வெங்காயத்தாள் இருக்கிற வெங்காயத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி இதில் சேர்த்திக்கிங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், பியூர் மிளகாத்தூளுங்க சிம்மிலே வச்சு வதக்கிக்கலாங்க. அது வந்து நல்லா வெந்து வருங்க. வெங்காயத்தாள் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ கீரை போட்டோம், எவ்வளோ கொஞ்சமாக வந்துருச்சு பாருங்கள். வதங்கி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் நம்ம பாசிப்பருப்பு போட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு 100 எடுத்து 2 விசில் விட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதில் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக போடுங்க, ஏன்னா நமக்கு வெங்காயத்தாள்லேயே காரம் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இவ்வளோ தண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் பிடிக்கும், கெட்டியாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ ஊற்றிக்கிங்க. இல்லை கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும்னாலும் பரவாயில்ல. இது வந்து ரைஸு, சப்பாத்திக்கு, தோசைக்கு கூட நல்லா இருக்குங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வெங்காயத்தாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி இது மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. இதில் இதில் 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரொம்ப காரம் வேண்டாங்க, 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இதை வந்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாங்க. குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.